பிரபல யூடியூபர்களாக இருக்கக்கூடிய Madan Gowri, mister G K, A two D, Tamil tech இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ண போகிறாங்களாம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, my we three ads இந்த நிறுவனம் வந்து ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சேனலில் வீடியோ போட்டதுக்காக, ஒரு பொய்யான தகவல்களை பரப்புனதுக்காக இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ண போகிறாங்களாம். My we three ads நிறுவனம் வந்து ஒரு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் நம்ம தான் சொல்ல மாட்டோமே. ஏன் அப்படின்னா நம்ம பிரதர்ஸ் தான் my we three ஆட்ஸை வச்சு செஞ்சுருக்காங்களே. ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட அவ்வளோ நுணுக்கமாக செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம my we three ஆட்ஸில் இருக்கக்கூடிய மக்கு மண்ணாங்கட்டிகள் கொஞ்ச நேரமாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் சொன்னேன். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி my we three ads சம்பவம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம சேனலில். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு வியூஸ் போயிட்டுருக்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு கமெண்ட்ஸு. அதில் இருபது கமெண்ட்ஸ் வந்து நான் ரிப்ளை பண்ணது, மீதி நூறு கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க பண்ணது. நான் இது வரைக்கும் யூடியூப்பில் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது வீடியோஸ் போட்டிருக்கேன். மொத்த வீடியோஸோட கமெண்ட்டை சேர்த்தா கூட நூறு கமெண்ட்ஸ் வராது. ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வியூஸ் போயிருக்கக்கூடிய இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு கமெண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே வந்து உனக்கு ஒன்றும் தெரியல, my we த்ரீயை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகேப்பா, இவங்க எல்லாம் இப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒருவேளை my we three கரெக்டாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, சரி வீடியோவோட அனாலிட்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, சரி அதில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட நான் ஒரு பத்தொம்போது நிமிஷம் பதினேழு செகண்டில் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வெறும் மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது வியூ டூரேஷன் தான் ஆவரேஜாகவே. அது மட்டும் இல்லாமல் ஆவரேஜ் பர்சன்டேஜ் வியூவில் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னா வெறும் பதினாறு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் பேர் தான் பார்த்துருக்குறாங்க. அப்போது நான் என்ன கேட்க வரேன்னா, மொத்த பேரும் வீடியோ ஃபுல்லாக பார்க்கவே இல்லை, ஒரு அறகுறையாக பார்த்துப்புட்டு கமெண்ட்ஸில் வந்து கதறிட்டு கிடந்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அனலிட்டிக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சிச்சு. அப்போது நம்ம சும்மா இருக்கலாமா? மறுபடியும் my we three ads வந்து வச்சு செய்யணும் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், my we three ads சம்பவங்கள் டூலேயே வந்து கமெண்ட்ஸில் வந்து கதர்னீங்க அப்படின்னா நான் my we three ads சம்பவம் த்ரீ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches.
நம்மளோட ஃபேவரட் யூடியூபராக இருக்கக்கூடிய மதன் கௌரி ப்ரோவாக இருக்கட்டும், இல்லை தமிழ் டெக்காக இருக்கட்டும், இல்லை mister G K, A two D, முத்துக்குமாரா கூட இருக்கட்டும், அட்வொகேட். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் அப்படின்ற ஒரு வலைதளத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஐக்கானாக இருக்கவங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அந்த சப்ஸ்கிரைபர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஹையஸ்ட் பொசிஷனில் வச்சுருக்கிறாங்க. மதன் கௌரி ப்ரோக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்ம மிஸ்டர் ஜிகேக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர், ஏ டூ டிக்கு ஒரு பதிமூணு லட்சம் பேர், நம்ம அட்வொகேட் முத்துக்குமாருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐக்கானாக இருக்கவங்க. இவங்க எல்லாருமே my we three அப்படின்ற ஒரு கான்செப்ட், ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது கண்டிப்பாக. ஸோ அவங்க சாதாரண யூடியூபர்ஸ் கிடையாது, ஒரு ஹையஸ்ட் ட்ரெண்டிங்கில் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த பேசுகிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட மதன் கௌரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வீடியோஸ் போட்டிருக்காரு. வியூ டியூரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் my we த்ரீயை பற்றி பேசியிருக்கிறாரு. நம்ம ஏ டு டி சேனலில் இருக்கட்டும் ஐம்பத்தி நாலு நிமிஷம் இந்த my we த்ரீயை பற்றி பேசியிருக்காரு. மிஸ்டர் ஜிகே வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம், அப்புறம் நம்ம அட்வொகேட் அவர் முத்துக்குமார் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து my we three அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து பேசியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து வேற பொழப்பே இல்லையாங்க? இல்லை பொழப்புக்காக தான் யூடியூபுக்கு வந்தாங்களா? யூடியூபுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க நிறைய வேலைகள் பார்த்துட்டு தான் யூடியூபுக்கு வந்திருக்காங்க. யூடியூப் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேஷன், ஓகேங்களா? ஒரு ரத்தத்திலேயே ஊறின மாதிரி அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச அறிவு, நமக்கு கிடைச்ச அறிவு மற்றவங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு பொதுநலமான ஒரு விஷயம். காசு வருது தான், யார் தாங்க காசு வரக்கூடாதுன்னு நினைப்பா? ஏன்னா நம்ம எல்லாருமே காசுக்காக தான் போயிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி எத்திக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதில் வந்து இவங்க வந்து பேர் போனவங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேர் பயனடையணும் அப்படின்னு தான் இவங்க எல்லாருமே செய்வாங்க. அப்படி இருக்கையில் my we த்ரீயை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போது நார்மலாக வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது வந்து ஒரு சாதாரண விஷயம்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் யூடியூப்பில் வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயம் உள்ளே வரும்போது அந்த கண்டென்ட்டுக்காக எவ்வளோ ரிசர்ச் நடக்குது, எவ்வளோ உழைப்பு இருக்குது, எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எவ்வளோ கஷ்டப்படுறோம் ஒரு வீடியோக்கு அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது நான் ஏன் வந்து இவங்களுக்கு சொம்படிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இவங்க எல்லாத்தையும் பார்த்து தான் நான் யூடியூபுக்குள்ளே வந்தேன். ஸோ இவங்க எல்லாமே வந்து என்னோட முன்னோடிகள். அப்போது அவங்களே ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். அப்போது நம்மளும் நமக்கு தெரிஞ்சதை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் my we three ads சம்பவம் ஒன் சம்பவம் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் தான் வந்து என்ன இவ்வளோ தூரம் பேச வைக்குது. ஸோ அந்த கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத ஃபர்தராக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கமெண்ட் என்ன அப்படின்னா, உன் மீது மான நஷ்ட வழக்கு பதிவு செய்யப்படும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, கமெண்ட்ல ஒருத்தர் ஒரு விஷயம் கேட்குறாரு அப்படின்னா கொஞ்சமாவது அறிவோடு கேட்கணும். சரி, இவர் கேட்டாருன்னு வச்சுப்போம். மான நஷ்ட வழக்கு வருது அப்படின்னா, நான் ஒரு சின்ன ஒரு யூடியூபர், ஓகேங்களா, எனக்கே மான நஷ்ட வழக்கு வருது அப்படின்னா எனக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய என்னோட brothers Madan Gowri, A two D, mister G K, Tamil tech, இவங்க எல்லாத்துக்குமே வராதான் என்ன? சரி, அப்படியே வந்தால் கூட அவங்களோட சேர்ந்து நானும் அந்த வழக்கை சந்திக்க தயார். ஸோ மான நஷ்ட வழக்கு போட்டா அப்படின்னா கண்டிப்பாக சந்திக்க தயார் தான். ரெண்டாவது கமெண்ட் என்ன அப்படின்னா, ஓஎம் மெம்பர் அறுபது ரூபாய் வித்ட்ரால் எடுக்க முடியும், எந்த பொருளையும் வாங்க தேவையில்ல, இது கூட தெரியாமல் வீடியோ பேசுகிற, குறை கூறினாலும் தெளிவாக தெரிந்து கொண்டு பிறகு பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டு. நான் என்னோட அந்த my we three add சம்பவம் டூ அப்படின்ற அந்த வீடியோலேயே வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். அறுபது ரூபா வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அறுபது ரூபாய்க்கு மேலே தான் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ தான் வந்து நீங்கள் முந்நூற்றறுபது ரூபா போட்டு ஒரு ஃபேஸ் கேர் பேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா, அந்த அறுபது ரூபாயும் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டேன். ஸோ நான் எப்போ கவனித்தேன் அப்படின்னா, எடிட் பண்ணும்போது தான் நான் அதை கவனித்தேன். பேசி முடிச்சதுக்கப்புறம் எடிட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அப்போ தான் வந்து ஓகே, நம்ம பேசுனது வந்து தப்பு, அந்த இடத்துல வந்து அபோவ் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்போது வீடியோ பார்த்தவர் அதை ஒழுங்காக பார்த்தாரா என்னன்னு கூட தெரில. ஸோ இவ்வளோ விஷயம் பேசுகிறோம், ஒரு சின்ன ஒரு தப்பு. சரி ஓகேங்க, இது என் மேலே தப்பு தான், நான் ஒரு சின்னதாக ஒரு வார்த்தை விட்டுட்டேன் அந்த அறுபது ரூபாயும் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் ரெண்டு இடத்துல வந்து அபோவ் சிக்ஸ்டி ருபீஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் இந்த பிளான்லேயே வந்து கிடையவே கிடையாது. எனக்கு வந்து மைவி த்ரீ அப்படின்ற ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து நான் ஐடியே போடலை. ஆனால் போட்டிருந்தேன் அப்படின்னா அக்கக்கா கிழிச்சிருப்பேன். எனக்கு ஐடி நான் வந்து போடலை, அதனால தான் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் தெரில. ஆனால் அவங்களெல்லாம் பார்த்து, பெரிய யூடியூபர்ஸ்லாம் பார்த்து நான் வீடியோ போட்டிருக்கலாம். நான் ஸோ அவங்களோடதெல்லாம் வந்து சர்ச் பண்ணாமல் என்னோட நாலேஜ் வச்சு நான் சர்ச் பண்ணி தான் வந்து போட்டேன் என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கேட்டு. அதனால் தயவு செய்து வீடியோவை நல்லா வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன விஷயம், எல்லாருமே தப்பு பண்ணுறது சகஜம்தான். ஸோ தப்பு பண்ணால் நான் சாரி கேட்டு போயிட்டே இருப்பேன். தப்பு பண்ணல அப்படின்னா எவங்கிட்டையும் வந்து தலை குனிஞ்சு நிற்க மாட்டேன். ஸோ அதனால் நான் பண்ண விஷயம் சின்ன ஒரு ஒரு டங் மிஸ்டேக்கு. சரி, ஓகே, சாரி, இதுக்கப்புறம் கரெக்டாக இருப்போம். மூணாவது கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி நீ சொல்கிற கான்செப்ட்லாம் வேறு எம்எல்எம்ல இருக்குது, பட் மைவி த்ரீ அப்படி அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் மைவி த்ரீ ஆஃபீஸ் சென்று ஸ்கீம் பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு அப்புறம் வீடியோ போடுங்க. விவரம் தெரிஞ்சு கொண்டா நீங்களே ஜாயின் பண்ணிடுவீங்க. இப்போது ஐம்பது பர்சன்டேஜ் சரி, ஐம்பது பர்சன்டேஜ் தப்பு, புரிஞ்சுக்கோங்க, அல்லது வேறு வேலை பாருங்கள். நான் என்ன கேட்குறேன்னா, எட்டு வருஷமாக ப்ராப்பராக ரன் ஆகிட்டு இருந்தக்கூடிய எம்எல்எம் கம்பெனியை எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இழுத்து மூடிட்டு போன கதையெல்லாமே இங்கே நடந்திருக்கு. அப்போது இவங்களும் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றது எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ஒரு சஸ்பீசியஸாக நமக்கு தோணக்கூடிய பல விஷயங்கள் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது எவ்வளோ நாள் ஓடும் அப்படின்றது எனக்கு தெரியல. தயவு செய்து எம்எல்எம் ஒருத்தர் ஆளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாதீங்க. இவங்க ஆள் சேர்க்கறது வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணால் உங்களால் யூஸ் பண்ண முடியுமா? ஒரு ஆள் ரெஃபர் பண்ணால் தான் நீங்கள் ஃப்ரீ ஐடி அஞ்சு ரூபாவே உங்களால் பார்க்க முடியும். இதுவே மிகப்பெரிய ஒரு தப்பு. இதை வச்சுக்கிட்டு வேறு எம்எல்எம் தான் இது மாதிரிலாம், மைவி த்ரீ ஆட்ஸ் கிடையாது, நீங்கள் வந்து ஆஃபீஸ் போய் பாருங்கள். நான் ஏன்டா அங்கே போகணும்? ஏய் மக்கு பசங்களாக இருக்காதீங்கடா. நாலாவது கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைவி த்ரீ நண்பர்கள் யாரும் வீடியோ பார்க்க வேண்டாம். அந்த வீடியோலையே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, ஓகேங்களா? இப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தப்பு பண்ணுறது சகஜம்தான். ஆனால் அவர் என்ன விஷயம் சொல்ல வராரு அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் நானும் சொல்லியிருந்தேன், ஒரு சின்ன தப்பு தான், ஆனால் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். தயவுசெய்து மைவி த்ரீக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்கன்னு நானே தான் சொல்கிறேன். ஆனால் இவர் மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து ஒரு தப்பாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதை யாரும் பார்க்க வேணாம் இந்த வீடியோலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. அவரே ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு தான் கமெண்ட்டுக்குள்ளே வராரு. அப்போது மைவி த்ரீ ஆட்ஸ் பார்க்குறவங்க தான் நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டுக்கு வருவாங்க. யாருக்கு தாண்டா சொல்கிற, எப்படி பார்த்தாலும் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான்டா கமெண்ட்ஸுக்கு வர முடியும். கொஞ்சமாவது அறிவா இருங்கடாடி. அஞ்சாவது கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கா தெரிச்சு பேசுங்க பிரதர், மைவி த்ரீ சூப்பர். என்னடா ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? படிக்கும்போதே கேவலமாக இருக்குடாடி. சரி, இங்கிலீஷில் தான் தப்பாக போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோன்னா அதுலேயே ரொம்ப கேவலமாக தான் வருது. டேய், உங்களுக்கு கமெண்ட்ஸ் கூட பண்ண தெரில. மைவி த்ரீயில் இருக்கவங்க எவ்வளோ முட்டாளாக இருக்கீங்கிறது இதுலேருந்தே தெரியுது. சரி, ஓகே, சாதாரணவங்க தப்பு பண்ணுறவங்க தான்.
எல்லாரும் வந்து கரெக்டாக இருக்கிறது இல்லை. சரி ஓகே, இருந்தாலும் நெக்ஸ்ட்டு டைம் வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு பார்த்துட்டு போடுங்கடா, அது கூட தெரியலடாடி. ஆறாவது கமெண்ட், டே மெண்டல் தௌசண்ட் டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க ஆன்லைன் டிவி பற்றி. அட மக்கு பயலே, தௌசண்ட் டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்கல்ல, அவங்க எதுக்காக மூடிட்டு ஓடினாங்க? My V three online T V அப்படின்றது ஒரு ப்ராப்பரான கம்பெனியாக இருந்தால் எதுக்குடா அவன் மூடிட்டு போகிறான்? அவன் பண்ண ஃபோர்ஜரி ஃப்ராடு இந்த வேலைக்காக தான் அவனால் ரன் பண்ணவே முடியல, அதனால தான் வந்து இழுத்து மூடிட்டு ஓடினான். இதுவே உனக்கு தெரியல, நீ my we த்ரீல இருக்கிற, நீ ஐடி போட்டிருக்க, ஏ கொஞ்சமாக தெரிஞ்சு பேசுங்கடா, ஏன்டா இப்படி மக்கு பயலாக இருக்கிறீங்க? ஆ அதில் எவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரிலாம் இவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நிமிஷம் ஆடியோ அந்த we three ஓனரோட வந்து பேசின அந்த ஆடியோலாம் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்குது. தயவுசெய்து தெரிஞ்சுட்டு வாங்கடா பதறுகளா பதறுகளா மண்ணாங்கட்டி பதறுகளா. ஏழாவது கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் சொல்கிறேன் நாயே நாய். டேய் முதல்ல நான் இவ்வளோ பெரிய கமெண்ட்ஸ் பாரா பாராவாக போடுற அளவுக்குலாம் நான் பெரிய யூடியூபர் கிடையாதுடா. எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணுவாங்க போல், எவன் ஒருத்தன் கிடைப்பான், எவன் வந்து தடுமாறுவான், எவன்கிட்ட வந்து ஈஸியாக போய் கமெண்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க போல். சரி பாராவாக அனுப்பிச்சிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் சொல்கிறேன் நாயே நாயே. ஆன்லைன் டிவி நடத்துகிறவங்க மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்தக்கூடாதா என்ன? ரூல் எது இருக்கா சொல்லு. My V three ads media இருந்தது மார்க்கெட்டிங்க்கு செட் ஆகலை. ஓ, my we three ads மீடியான்னு இருக்கிறது வந்து மார்க்கெட்டிங்கு செட் ஆகலை. சரி, my we three ads மார்க்கெட்டிங்னு மாற்றினால தான் ஆட்ஸ் பார்த்து கேஷ்னு சொல்கிறேன். ஓ, my we three ads மீடியாங்கிறது marketing set ஆகலையாம், அதனால் my we three ads மார்க்கெட்டிங்னு மாற்றினால தான் மார்க்கெட்டிங் செட் ஆகுதான். அப்பா அறிவாளி. பொருள் வாங்கினா கமிஷன் ஆட் ஆகும், அது வேற, நல்லா புரிஞ்சுக்கோ. ஓ, ஆட்ஸு தான் பார்க்குறோம், அதில் கேப்சா கொடுத்தா தான் அமௌண்ட் வரும். ஆனால் ஆட்ஸ் எங்கள் கம்பெனி ப்ராடக்ட்ஸை ப்ரொமோஷனுக்கு அவ்வளோ. அடப்பாவி, எப்படி எப்படி ஆட்ஸ் பார்க்குறோம், கேப்சா போடுறோம், இதுக்கும் பொருள் வாங்குறதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் ஆட்ஸ் பார்க்குறனால எங்களுக்கு காசு வருது. இந்த பொருள் வந்து இந்த ஆட்ஸுக்கு வந்து ப்ரொமோஷனாக எங்கள் கம்பெனிக்கு ப்ரொமோஷன் வந்து இந்த ஆட்ஸ் தான். டேய் அப்பா அறிவாளியாக இருக்கீங்கடா, இதுலேருந்து தெரியுதுடா டே நீ எவ்வளோ முட்டாளாக இருக்கீங்க, எப்படி இதுக்குள்ளே உளுந்துருக்கீங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கம்பெனி நடத்துகிறவன் வந்து ரொம்ப தெளிவாக இவ்வளோ முட்டாள்கள் இருக்காங்க, இவங்ககிட்ட ஈஸியாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய மெத்தடை எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ பேர்த்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கூட தெரியல உனக்கு, கமெண்ட்ஸுக்கு வந்து பாரா பாராவாக பண்ணிக்கிட்டு இருக்க. போடா டே போடா.
எட்டாவது கமெண்ட்டு, இப்படி கேவலமாக என்னன்னு தெரியாமல் பேசாத சாமி, my we three marketing வேறு ஓனரு, we three online வேறு owner, my we three use பண்ணுறது பாமர மக்கள், ஸோ அவங்கள வாழ வைக்கிறது அப்பா. ஓ, விஜயராகவனை வந்து வாழ வைக்கிற அப்பான்னு சொல்கிறாங்க. Okay okay. So middle class people use பண்ணுறது ஆண்ட்ராய்டு, ஸோ ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க already rich. Loose my V three ஸ்டார்டிங்கில் ப்ராடக்ட் தான் வாங்கணும், இப்படி அஞ்சாம் கிளாஸ் பிள்ளை மாதிரி பேசாத. டேய் போடாங்கட்டும். We three online இருபதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நடத்துனாங்க my V three online T V அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயுமே சேம் கான்செப்ட் தான். ஒருத்தரை ரெஃபர் பண்ணணும், ரெஃபர் பண்ணால் காசு, அதுக்கப்புறம் வந்து ஒருத்தரை வந்து ஆடு பார்த்தா காசு அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து இவங்க மார்க்கெட்டிங்கே பண்ணாங்க. அதில் இதில் எல்லாமே ஒரே ஆட்கள் தான், அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கிறாங்க. இது கூட தெரில, வாழ வைக்கிற சாமின்னு சொல்கிற உங்ககிட்டலாம் நான் எப்பட்றா புரிய வைப்பேன், ஏன்டா டடே. ஒன்பதாவது கமெண்ட்டு, அன்பார்ந்த சேனல் பார்த்துட்டு வா மூதி, உனக்கு என்ன வேணும் அதில் கிடை வெளுக்க போகிறேன்டா உன்னை. எப்படி எப்படி நான் போய் அன்பார்ந்த சேனல் பார்க்கணுமா, அங்கே எனக்கு தேவையான விளக்கெல்லாம் கிடைக்குமா? டேய் ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன்டா, அவன் சொல்கிற அளவுக்கு அவன்கிட்ட இருந்து எந்த விளக்கமும் எனக்கு கிடைக்கலடா. ஏன் அவன்கிட்ட விளக்கம் கிடைக்கும் நீ வந்து கதற அப்படின்னா, உன்னை அவ்வளோ பிரைன் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே அந்த சேனலில். ஓகேவா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை. ஏன்னா உங்கள் விஜயராகவன் சார் தான் வந்து குருஜி ஆயிட்டாரே, ஒரு சித்தர் ஆயிட்டாரே, அவர் தான் வந்து கடவுள், அவருக்குள்ளே வந்து ஒரு கடவுள் புகுந்து அவரை வந்து வழி நடத்துகிறாரு. அப்படி இருக்கும்போது அன்பார்ந்த சேனலை வந்து நீங்கள் தேடி தேடி பார்க்க தான் செய்வீங்க. என்ன பண்ணுறது? ஏ ஒரு நாள் பிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க, அன்றைக்கி எல்லாம் கதறிக்கிட்டு இருப்பீங்க, கண்ணீர் விட்டுட்டு இருப்பீங்க. அதை துடைக்கிறதுக்கும் இந்த யூடியூபர்ஸ் தான் வரணும். தயவுசெய்து பாருங்கள், கதறுவீங்க, வெயிட் பண்ணுங்கள். பத்தாவது கமெண்ட்டு, ப்ரோ நீங்கள் வீடியோ போடுறதை விட்டுட்டு நிறுவனம் மீது வழக்கு போடவும் தைரியம் இருக்கா? டேய் தைரியம் இருக்கனால தான் வீடியோவே போடுறோம். இதில் வேற வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நான் கேட்ட கேள்வி வேற, நீங்கள் சொல்கிற பதில் வேற அப்படின்ட்டு. தைரியம் இருக்கனால தான் வீடியோவே போடுறோம், சரியா? இல்லைனா வீடியோவே போட மாட்டோம். வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு வழக்கு போட முடியாதா என்ன? இப்போது லட்சக்கணக்கான பேர் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த விளக்கம் போய் சேரும், சரியா? அப்போது வழக்கு போடுறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நிறைய பேர் அங்கே வழக்கு போட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கே இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, சரியா? அப்படி இருக்கும்போது நான் ஏன்டா போய் இன்னொரு வழக்கு போடணும்? நான் என்ன ஏமாந்துருக்கேனா? நான் ஏமாந்துருந்தா கூட போய் வழக்கு போடலாம். நான் போயிட்டு என்னன்றா வழக்கு போடுறது? பதினொன்றாவது கமெண்ட்டு, நீ யாருடா புது கோமாளி, இப்படி கதறிட்டு இருக்கீங்களே, ஒரு ஆணியாவது புடுங்க முடியுதா உங்களால்? ரெவன்யூ இருக்குது கம்பெனியில், அதெல்லாம் இருக்கா உங்கள் மெம்பர்ஸுக்கோ சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், அதை உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அதுலேருந்து காசு வருது இல்லை, கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஐம்பதாயிரம், வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கள. அப்போது ஐடி கட்டியிருக்கீங்களா? இன்கம் டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போனாலே இன்கம் டேக்ஸ் கட்டணும். இது எவ்வளோ பேர் கட்டியிருக்கீங்க அப்படின்னு தெரில. பேன் கார்டை வந்து அக்கௌண்ட்டில் இணைச்சிருக்கீங்கல்ல, ஒரு நாள் கம்பெனி மூடிட்டு ஓடுவான். அன்றைக்கி உங்கள் மேலே எல்லாத்துலேயும் கேஸ் உள்ளுண்டி ஏன் இன்கம் டேக்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு நாள் செய்வாங்க. பாரு நடக்குதா இல்லையான்னு பாரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுங்க பண்ண my we three கும்பல் பண்ண சில கமெண்ட்ஸு. இதுலேயும் தாண்டி நம்ம மெம்பர்ஸ் இருப்பாங்களா, அவங்களும் சில கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் படிப்போம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு கமெண்ட்ஸ் இருக்குது. நிறைய கமெண்ட்ஸ் வந்து படிக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இது வந்து மூணாவது வீடியோ தான். ஸோ இதுவும் வெப்சீரிஸ் மாதிரி எத்தனை வீடியோஸ் போக போகுது அப்படின்றது தெரில நம்ம சேனல்லையே இந்த மைவி த்ரீயை பற்றி. அதனால் அடுத்தடுத்த வர வீடியோஸ் எல்லாம் வந்து மற்றவங்க கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன். ஸோ தயவுசெய்து வந்து கவலைப்பட வேணாம், நம்ம கமெண்ட்ஸ்லாம் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ஒரு பத்து கமெண்ட்ஸு அவங்கள பற்றி பேசிட்டோம். இப்போது நம்ம மெம்பர்ஸ் பண்ணதை பார்ப்போம். நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மை ப்ரோ. இவனுங்க பேடாக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, கவலைப்படாதீங்க. ஒரு நாள் மூடிட்டு போவான், அப்போதான் ஃபீல் பண்ணுவீங்க. கரெக்டு தான் ப்ரோ, நீங்கள் ஓடுவாங்க, அப்போ இருக்குது இவங்களுக்கு. அடுத்து கம்பெனி பேலன்ஸ் ஷீட்டு கேளுங்க ப்ரோ, எவ்வளோ டேக்ஸை ஸ்கிப் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். கண்டிப்பாக இது ஒரு ரொம்ப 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 வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஷின். கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இவங்களோட இந்த பேலன்ஸ் ஷீட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவங்க எவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணுவோம். அடுத்து குட் விழிப்புணர்வு வீடியோ ப்ரோ, நீ பேசு ப்ரோ. இந்த கூமுட்டை மைவி த்ரீ கும்பல் குண்டியில் குருவி வெடி சொருகுவோம் ப்ரோ. ஓகே, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அரகண்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப வல்கராலாம் பேச வேண்டாம். அவங்க வந்து அனுபவிப்பாங்க, நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ இந்த கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. சரி பரவாயில்ல, இது கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி டீசெண்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு இன்னொரு கமெண்ட் வந்துச்சு, உனக்கெல்லாம் என்ன கூ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்போர்ட் பண்ணி விட்ருக்குறேன். பேசுங்க இந்த மாதிரி. இப்போ நிறைய பேர் வந்து கதறிக்கிட்டு பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்க தரப்பு நியாயத்தெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. சமூக வலைதளம் அப்படிங்கிறது நிறைய பேர் பார்க்குற ஒரு விஷயம். அங்கே வந்துட்டு முகம் தெரியாமல் கமெண்ட் பண்ணுற நீ உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்னா, இங்கே முகத்தை காட்டி வீடியோ போடுற எங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், அது அது கூட உனக்கு கிடையாது. அதனால் தயவுசெய்து பேட் வேர்ட்ஸ் பேசாதீங்க ப்ரோ. இந்த ஒரு கமெண்ட்ஸுக்காக, அதாவது குண்டியில் குருவி வெடி வைப்போம் அப்படின்ற அந்த ஒரு கமெண்ட்ஸ்க்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் காய்ஸ் கமெண்ட்ஸு. ஸோ ஃபைனலாக நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ஏ டு டி சேனல் நம்ம நந்தா ப்ரோ வந்து ஏகப்பட்ட விஷயம் எடுத்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Madan Gowri bro, mister G K, Tamil tech, அப்புறம் முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க பேசின விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைனல், ஒரு அவுட்புட், ஒரு முடிவு வந்திருக்கு. அதனால் மைவி த்ரீ ஆட்ஸுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு வரும்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி முடிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பீப்புள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு கம்பெனியோட எல்லா ஆதாரங்களும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா இவங்களோட மொத்த விஷயமும் மொத்தமாக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்றது எல்லாமே வெளிட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இவங்க மாட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மைவி த்ரீ கும்பல் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஜெயிலுக்கு போவாங்க. இந்த மெம்பர்ஸாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வழக்கு வரும். அது எத்தனை லட்சம் எத்தனாயிரம் பேராக இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே வழக்கு உண்டு. உங்கள் my we three ads அப்படின்ற ஒரு சிம்பல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குருவி வந்து இப்படி கத்துற மாதிரி, அது கத்தலை உங்கள் எல்லாத்துக்குமே கூடிய சீக்கிரம் ஊ ஊ அப்படின்னு சொல்லி ஊதிட்டு போக போகிறோம் அப்படின்றத சிம்பாலிக்காக வச்சுருக்காங்க, சிம்பிளை வச்சு. இது கூட தெரியாமல் மாட்டிட்டு கிடக்காதீங்க. நாங்கள் வீடியோ போடுறது எல்லாமே புதுசாக சேரக்கூடிய மெம்பர்ஸ் அவங்க எல்லாமே வந்து அவேர்னஸோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இந்த கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா புது புது நியூவாக வரக்கூடிய மெம்பர்ஸ் தான். ஸோ அவங்க வந்து சேர்ந்து க்ரௌன் மெம்பர் ஆனால் தான் அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து வளர முடியும், இவங்களும் வந்து கம்பெனி ரன் பண்ண முடியும். ஸோ நியூ ஜாயினர்ஸை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னாலே இந்த ஒரு my we three ads அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து முடிவுக்கு வந்துடும். அதனால் நியூ மெம்பர்ஸ்க்காக தான் மெயினாக இந்த ஒரு அவேர்னஸான வீடியோ. தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு கொஞ்சமாவது அவேர்னஸோட இருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டவே மாட்டாதீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஏகப்பட்ட பேர் வந்து மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து தெளிவாக இருங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் போதே பார்க்கும்போதே நமக்கு தெரியுது my we three ஆட்ஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸு எவ்வளோ புத்திசாலித்தனமாக எவ்வளோ அறிவாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம். இவங்களை பார்த்து நமக்கு சிரிக்கிறதா இல்லை பரிதாபப்படுறதானே தெரியலங்க. ஐயோ, இதை பார்க்குற ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இவங்க எவ்வளோ அறிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமாவது அவேர்னஸோட அறிவோடு இருங்க. உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதே உங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு உங்களை மைண்ட் வாய்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து அதுலேருந்து வெளியே வாங்க, சரிங்களா? காசு ஈஸியான விஷயமே கிடையாது. ஒருத்தரை சேர்த்து விட்டு நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு வீட்டிலேயே உட்காந்துருக்காதீங்க. இந்த வீடியோ மெயினாக எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரோட மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல. சப்போஸ் யாரோட மனசாவது கஷ்டப்பட்டு இருந்தது அப்படின்னா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. மைவி த்ரீக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது மைவி த்ரீல இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் வந்து யாரெல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டில் பேசுகிறாங்களோ, மைவி த்ரீக்கு ஆப்போசிட்டில் பேசுகிறாங்களோ அந்த யூடியூபர்ஸோட வீடியோவுக்கு போய் கமெண்ட் செக்ஷனில் தனிப்பட்ட விதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாக்குறீங்க வார்த்தைகளால். ஸோ வார்த்தை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட my we three வந்து நல்லதாக இருக்கலாம், ஓகேங்களா? அதுக்கோட கன்சர்னாக வந்து நீங்கள் சொல்லுங்கள், ப்ரோ இது வந்து நல்ல கம்பெனி நல்லா இருக்குது அந்த மாதிரி சொல்லுங்கள். ஆனால் வந்து கெட்ட வார்த்தையில் அப்யூஸ் பண்ணுற மாதிரி யாரையும் தயவுசெய்து திட்டாதீங்க. தகாத வார்த்தைகள் வந்து வேண்டாம் அப்படின்றதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். எங்களுக்கும் திட்ட தெரியும், பேச தெரியும், பட் அப்படி பண்ணிட்டா எங்களோட மரியாதை கெட்டு போயிடும் இல்லைங்களா? ஸோ எல்லா மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அந்த மக்கள்னால தான் நாங்களும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் இல்லை. அப்படிங்கும்போது சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், கமெண்ட்ஸ் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு, ஓகேங்களா? தயவுசெய்து வந்து அப்யூஸ் பண்ணுறாதீங்க, அதுதான் என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோள். என்னடா கெஞ்சுறானே அப்படின்லாம் நினைக்க வேணாம். இந்த வீடியோவை, இந்த இன்ஃபர்மேஷனாக இருக்கக்கூடிய இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் முடிஞ்சால் my we three சம்பவம் ஃபோர் அதில் வந்து மீட் பண்ணுவோம். So let's wait and watch. நம்மளோட சேனலே இணைஞ்சிருங்க, நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.